மக்கள் பங்களிப்பு ஜனநாயகத்தின் யுகம் உருவாகி இருக்கிறது. இந்த அடிப்படையில் மக்கள் அமைப்பும் பிரதிநிதித்துவ ஜனநாயகத்துக்குரிய கட்டமைப்பும் இணையும் பொழுது அது ஒரு புதிய மலர்ச்சியை கொடுக்கும். ஏனென்றால் இங்கு மக்கள் தான் முதலில், மக்களே முதலில், மக்கள் தான் எல்லாம். மக்கள் கட்டமைப்பும் மக்களுக்காக, கட்சிகளும் மக்களுக்காக. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் எங்களுக்கு வெற்றியை பெற்றுத் தருவார்கள். இந்த இடத்தில் மகத்தான தத்துவ ஞானியாகிய லாவோட்சேயின் ஒரு மேற்கோளை நான் கூறி என் உரையை முடிக்க விரும்புகிறேன். லாவோட்சு கூறுவார், மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், மக்களோடு வாழுங்கள், மக்களுக்கு என்ன தெரியுமோ அதிலிருந்து தொடங்குங்கள், மக்களிடம் என்ன இருக்கிறதோ அதிலிருந்து தொடங்குங்கள், மக்களிடம் என்ன இருக்கின்றதோ அதிலிருந்து கட்டியெழுப்புங்கள். காரியம் முடியும் பொழுது, இறுதி இலக்கு எட்டப்படும் பொழுது, தலைவர்களுக்குள் சிறந்த தலைவர்களான மக்கள் சொல்வார்கள், நாங்களே அதை செய்தோம் என்று. ஆம், தமிழ் மக்கள் அதை செய்வார்கள். தமிழ் மக்கள் அதை செய்வார்கள். இந்த கட்டமைப்பு இருப்பவற்றுக்குள் சாத்தியமான ஒரு கட்டமைப்பு. அரசியல் என்பது சாத்தியக்கூறுகளின் கலை. அந்த அடிப்படையில் சாத்தியக்கூறுகளை வைத்து இருப்பவற்றுக்குள் சாத்தியமான ஒரு கூட்டை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அந்த கனவு கூட்டு என்பது ஒரு பரந்தகன்ற தளத்திலான பெரும் கூட்டு என்பது எதிர்காலத்தில் சாத்தியப்படும் என்று நம்புவோம். ஏனென்றால் மக்கள் அதை செய்வார்கள். நன்றி.